என்னுடைய நிலைமையை பார்த்தீங்களா? இந்த பிரம்மகவலப்படுத்தி மூர்த்திக்கு முதல் மூர்த்தி என்னுடைய கணவர் கரத்தை பற்றி உடனே என்னுடைய கணவரை பித்து பிடித்து பேட்ட மாறிடா. என்னடா இது, மூர்த்திக்கு முதல் மூர்த்திக்கு இப்படிப்பட்ட நிலை நேர்ந்தா இந்த பிரம்ம கபலமோ நானே வீதியில் இருக்கிறது. நான் படித்த பாவர்கள் யாராவது கரம் தொட்டு எடுத்து விட்டால் என்ன நிலை நேர்ந்துடும் நினைத்துக் கொண்டு நினைச்சது. இந்த பிரம்ம கபலத்தை எடுத்து அதோ தெளிவாயிர கரத்தை விசாரம் நினைத்தா இந்த பிரம்ம கபலுடைய கரத்தை பற்றி கொண்டுதான்.
கிருஷ்ணா போலாமாடா? வேறையா வீட்டுக்கு தெரிஞ்சுதான் வரியா?
அடி ஆணவம் பிடித்தவளே, அடி அகங்காரம் பிடித்தவளே, ஒரு நேரத்தில் என்ன உரைத்தேன்? அந்த பிரம்ம கபாலம் உன் கணவர் கையை விட்டு அகலும் பொழுது அந்த இடத்தில் இருக்கவும் கூடாது, அதை கை தொட்டு எடுக்கவும் கூடாது உரைத்தேனே, எதற்காக கை தொட்டு எடுத்தாய்?
நான் தான் கூறினேன் அல்லவா, மூர்த்திக்கு முதல் மூர்த்தி என்னுடைய கணவரும் பித்து பிடித்து பேயாட்ட மாறி சுடுகாடு வேறு இடுகாடுக்கு சென்று வந்து அவருடைய கரத்தை விட்டு அகலவில்லை.
அப்படியா? வாராடுறா
அப்படி இருந்தால் பாவர் மக்கள் யாராவது கரத்தொட்டி எடுத்து விட்டால் என்ன நேர்ந்துவிடு என்று இந்த பிரம்மகபலத்தை நடு அதோ தெரியும் ஆயிரம் கருத்தை விட்டு நினைத்தேன்னா.
வாரா
ஆனா இந்த பிரம்மகபலுடைய கரத்தை பற்றி கொண்டது என்னுடைய கரத்தை பற்றி உடனே எனக்கு பித்து வெறி, ரத்த வெறி, அகோர பசி.
தங்கா பார்வதா, தெரிந்தோ தெரியாமலோ அந்த பிரம்ம கபாலத்தை கைவிட்டு அதை கை தொட்டு எடுத்து விட்டாய். அதற்கான மார்க்கத்தை நான் பின்னர் உரைக்கின்றேன். ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன
நீ படைத்தாயே இந்த உலகம், இந்த உலகமே அழிய போகிறது.
என்ன நான் படித்த இந்த பாறை புள்ள அழிய போய்கிட்டதா?
உண்மைதான்.
யாரா
யாரால் தெரியுமா? ஒரு நேரத்திலே காரணமுப்படுத்தால கூடிய வளல் கண்டவன், அதாவது அவனுடைய குழந்தை இல்லாத காரணத்தினால் உன் கணவரை கோடி கடு தவத்தில் இருந்தான். ஈசா, நீ ஏன் எனக்கு குழந்தையாக பிறக்கணும் வரத்தை கேட்டான். உன்னுடைய கணவர் அப்படி வரத்தை கொடுத்து விட்டார். இப்போது உன்னுடைய கணவர் எங்க இருக்கிறார் தெரியுமா?
இங்க இருக்கிறது?
அதாவது நிசாசனி வயிற்றிலே கருவாக கருத்தரித்திருக்கிறார். நீ என்ன செய்வது செய்வார் தெரியாது. ஆண்கள் உறுப்பு மானி, பெண்கள் உறுப்பு யோனி. அந்த யோனி வழியாக பிறக்காத வண்ணம் நீதான் செய்ய வேண்டும். அப்படி அந்த குழந்தையாகப்பட்டது யோனி வழியாக பிறந்து விட்டால் அவன் வைத்ததுதான் சட்டம், அவன் தீட்டியதுதான் திட்டம். அப்போது உலகமாகப்பட்டது அழிந்து விடும். நீ என்ன செய்வது செய்ய தெரியாது.
அண்ணா
உன் கணவரை நீதான் காப்பாற்ற வேண்டும். புறப்படு காலாம பட்டணம்.
அண்ணா முதல்ல உனக்கு என்ன ஒரு ஆணவம் இருந்தா என்னுடைய கணவர் உன்னுடைய மனைவி யோனி வழியால் பிறப்பதா? கிடையவே கிடையாது. தற்பொழுது வருகின்ற கர்ணம பட்டினோ வந்து யோனி வையால் பிறந்தால் தானே என்னுடைய கணவர் உன்னுடைய மகன் ஆகுவான். யோனி வையால் பிறக்காமல் என்னுடைய கணவர் எப்படி காப்பது எனக்கு தெரியும். தற்போது வரண்டா கர்ணம
கேரளமும் பட்டணம்தான் ஊரப்பா.
அட எத்தனை முழுவதும்
எந்த முழுத என்னை எதிர்ப்பவன் யாரவன்? எந்த போலவே துள்ளி குதிப்பவன் யாரவன்? எத்தனை வீரர்கள் என்னை எதிர்க்கலாம்? எத்தனை முழுகள் என்னை எதிர்ப்பவன் யாரவன்? என் மனம் போலவே சென்று மூழ்கியவன் யாரவன்?
பார்த்தாடா யாரு பாப்பா?
அடே மணியா, நான் செல்கின்ற வழியிலே குறுக்க நிற்கின்ற யாரடா நீ?
நான் யாருன்னு தெரியவில்லையோ? சிவசங்கராபுரி கோட்டையாண்டு வரக்கூடிய ஜெயமதாசூரன், வரம் பெற்ற வரப்பிரசாதனி நானு.
இந்த 7 14
அடே மணியா,
வாங்கம்மா.
என் பாதத்திற்கு அடக்கும்.
அடே மணியா, நான் சொல்வதை கேள். என்னுடைய வழி விட்டு ஓரமாக நகர்ந்து விடு. இல்லை என்றால் இதயத்தில் உன்னை கொன்று குவித்து விடுவேன்.
யாரு அவ? கேவலம் முட்டியிட்டால் முழங்கால் பட்டிடக்கூடிய கோட்டா சவுடியா? என்னிடத்தில் வாக்குவாதமா? வழிவிட முடியாது.
அடே ஜெயமசுரா, நான் சொல்வதை கேள். என்னுடைய பாத பணிந்து இடத்தை விட்டு ஓடிவிடு.
அப்படியா? ஒரு பொட்டை சிறுகு எப்படியா இருக்கணும்? எப்படி இருக்கணும்? அடக ஒடகமா இருக்கணும். அடக ஒடகமா அடங்கி ஆண்டியானுக்கு பஞ்சு இருக்கணும். இவன் எப்படி இருக்கிறான்?
அடி கரண்டியை பிடிக்கும் கரத்தோ,
கரணையை பிடிக்கும் கரத்தால்,
அடி கரண்டியை பிடிக்கும் கரத்தால் சூழத்தை எதும் சக்தி.
கரணையை பிடிக்கும் கரத்தால் சூலத்தை ஏதும் தட்டி
நீ மிரட்டினால் நான் நிறைவேணும், நீ மிரட்டினால் நான் நிறைவேணும். மாதா நீ ஓடி போடி.
ஓடி ஓடி
அடி எப்படி சூழம் பிடிக்கலாம், எதிர்க்கலாம்,
வீடியோ மாற்றி மாற்றி
எப்படி சூலம் பிடிக்கலாம், என எதிர்க்கலாம், நீ எப்படி சூலம் பிடிக்கலாம்?
இந்த செருப்பு ஒன்று கேட்டு
எப்படி சூழம் பிடிக்கலாம்,
தொடத்துக்குள்ள அப்படியே கல்
எதிர்க்கலாம். அடி சொந்த சூழ வெற்றி கீழே சூழத்தாரம் பேசுறாயே.
சூலம் பிடிக்கலாம், என எதிர்க்கலாம், நீ எப்படி சூலம் பிடிக்கலாம்?
அடி சொந்த சூழ வெற்றி கீழே சூழத்தாரம் பேசுறாய். எப்படி சூழ பிடிக்கலாம், என எதிர்க்கலாம், எதிர்க்கலாம்.
அடே ஜெயமசுரா, அடே இத்துடன் உன்னுடைய நல்ல காலம் முடிஞ்சு போச்சு. இத்துடன் உன்னுடைய நல்ல காலம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு. அடே அந்த வாடா சம செய்துடுவோம் அடையா,
பாடா சம செய்திடுவோம் அடையாம்,
அந்த வாடா சம செய்துடுவோம் அடையா.
வாடா சம செய்திடுவோம் மடையா. ஏடா கூடம் என்னிடம் ஏறடா, எதற்கு பாருடா உரைத்து செல்லுவேன். வாடா சம செய்திடுவோம் மடையா.
அடே
அடே தடியா,
அடே மடியா, உனக்கு வீரமன் எடுமா துணுவர் வாழ்க்கலாம்.
ஏய், நீ யாரு? எப்படியாப்பட்டவ? உன்னை சாந்த சொரூபம் என்று இந்த பாமர மக்கள் காலில் விழுந்து வணங்குவார்கள். நீ எப்படியாப்பட்டது தெரியுமா? அடி பிறந்த உருவம் அது பின்னாடி போலதான உருவம் இருக்கின்றது.
அடி பிறந்த உருவம் அது விடாரி உருவம் இருக்கின்றது.
அடி பிறந்த உருவம் அது பின்னாடி போலதான உருவம் இருக்கின்றது. அடி தடுமாறி ஒன்று மாதிரி மாறி மாறி தடுமாறி ஒன்று மாதிரி மாறி மாறி.
அடி எப்படி தூரம் எடுக்கலாம், என எதிர்க்கலாம், என எதிர்க்கலாம்.
அடே மடியா, அடா என்ன சொன்னா? அடா என்ன சொன்னா? அடா அல்பா புத்தி கொண்ட என்ன சொன்னா?
என்ன சொன்னாய்? அற்ப புத்தியை கொண்ட மடையனை என்ன சொன்னாய்?
சொன்ன வாயை கொஞ்சம் மூடுமா, இந்த இடத்தை விட்டு ஓடுமா.
சொன்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
சொன்ன வாயை கொஞ்சம் மூடுமா, இந்த இடத்தை விட்டு ஓடுமா.
என்ன சொன்னான்? அற்ப புத்தியை கொண்ட தடி என என்ன சொன்னாய்?
அடே மடியா, வா போடு.
சங்கரா, அடி அடடி, இந்த ஆணவ உனக்கு யாருக்கு தந்தது புரட்டி என்று.
ஆ இதோ போயிடு போயிடு.
அடி அடடி, அடி அடடி, அடடி, அடி அடி, அப்படியா? அடி அடடி, இந்த ஆணவ உனக்கு யாரு தந்தது புரட்டி என்று. ஆணவ ஒரு நாள் என்னங்க தருவோம்? ஆணவ ஒரு நாள் என்னங்க தருவோம்? பாடி அடடி பாடி.
ஒருத்தர் தாரகர் போனாரு, அவர்கிட்ட அந்த கேபிள் கொடுத்துரு காசு. அவர் தான் கேட்டு
நானோ பொல்லாத கோட்டையை தேடி ஓடுகின்றேன். ஆனால் எனக்கு முன்பாக ஓடி வந்து என்னுடைய வழியை மறைத்து அவனோ மாண்டு மடிந்து விட்டான்.
இது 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 நம்மள கட்ட சொல்லுவாரு காது இல்லையா?
அடே வளலகண்டா, நீ எங்கே ஓடி ஒளிந்தாலும் விட போவது கிடையாது.
ஏர்போர்டு
அரட்டா கிளம்பு மாட்டிடும்.
போற வரல அப்படியே போட்டுனே கட் பண்ணி கட் பண்ணி போடு. வேற ஆள் வராங்க, கட் பண்ணிக்கிறேன். வேற ஆள் வராங்க, ஆள்.